ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகார ஸ்தலத்தை தான் பார்க்க போகிறோம். அவங்களுடைய தோஷத்தை போக்கக்கூடிய முக்கியமான பரிகார ஸ்தலத்தை பார்க்க போகிறோம். இந்த பரணி நட்சத்திரத்துடைய தோஷம் நீங்கிறதுக்கு இவங்க வணங்க வேண்டிய பரிகார ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நவபாஷான பைரவர் பெரிச்சி கோயில் அங்கே இருக்குது. இங்கே ரெண்டு முகங்களோட கூடிய பைரவர் மேற்கு நோக்கி அருள் பாலிக்கிறாரு. பழனி மலையில் நவபாஷான முருகன் சிலையை வந்து செய்யறதுக்கு முன்னாடியே இங்கே பைரவருடைய வடிவத்தை நவபாஷாணத்தால் உருவாக்கியிருக்காரு போகமுனிவர் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பைரவர் 8 கைகள், அதில் ஆயுதங்கள், கபால மாலை இவற்றோடு காட்சி தராரு. இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பௌர்ணமியில் இங்கே இருக்கக்கூடிய பைரவரை போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பைரவருக்கு சிறப்பு வழிபாடுகள், ஆராதனைகள், நெய்வேத்தியம் இதெல்லாமே நடைபெறுது அந்த கோவிலில். இதில் ஆச்சரியமான விஷயம் ஒன்று இருக்குங்க. இங்கே இருக்கக்கூடிய பைரவர் சிலை வந்து நவபாஷாணத்தால் ஆனது, போகரால அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? இது வந்து ரொம்ப மிகுந்த வீரியம் கொண்டது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நவபாஷாண சிலையே ரொம்ப வீரியமானதுன்றது நம்மளுக்கு தெரியும். இதனுடைய மருத்துவ சக்தியை வந்து தாங்கக்கூடிய ஆற்றல் இப்போ இருக்க மக்களுக்கு யாருக்குமே இல்லை அப்படின்றதுனால இந்த பைரவ பெருமானுக்கு சாத்தக்கூடிய வடமாலையும் தீர்த்தமும் இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகிக்கப்படுறது கிடையாது, கொடுக்கறதில்ல. அந்த வடமாலையை வந்து சன்னதியோட கூரை மீது போட்டுருவாங்க. ஆனால் அந்த வடமாலையை வந்து கூரை மீது போடும்போது பறவைகள் இதெல்லாம் வந்து சாப்பிட்ணும் தானே, ஆனால் அதுவுமே வந்து சாப்பிடாதான். இந்த மருத்துவ ஆற்றலை நம்மளாலையும் தாங்க முடியாது அப்படின்றது அந்த பறவைகளுக்கும் தெரியுமா. அதனால அந்த பிரசாதத்தை அந்த பறவைகளும் வந்து எடுக்கிறதே கிடையாதான். இந்த அபிஷேக தீர்த்தம் கூட வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்களால் தொட முடியாத தொலைவில் போய் விழுற மாதிரி தான் ஏற்பாடு செஞ்சுருக்காங்களாம். இதில் இந்த பைரவருடைய அற்புதமான ஆற்றல் வந்து இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அதான் இந்த கோவிலில் இந்த அளவுக்கு ஒரு விசேஷமான கோவிலுக்கு பரணி நட்சத்திரக்காரர்கள் போய் வழிபாடு பண்ணுறது மிக மிக சிறப்பு. இங்கே இருக்க கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து எழுந்தருளி பைரவரை வந்து தரிசித்ததாக சொல்லப்படுது. சனியோட குரு பைரவ பெருமான் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். சனியோட வாத நோயை குணப்படுத்தியதும் இந்த பைரவர் தான். இந்த பைரவர் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமாக இந்த கோவிலில் வந்து பௌர்ணமி பூஜையில் அந்த பண்ணக்கூடிய பூஜை வந்து இந்த பைரவருக்கு விசேஷமாக இருக்குது. அதனால் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பௌர்ணமியில் போய் இந்த பூஜையில் நீங்கள் கலந்துக்கிட்டாலோ, வழிபாடு பண்ணாலோ, இல்லை அர்ச்சனைகளோ அபிஷேகத்துக்கோ கொடுத்தாலோ உங்களுடைய தோஷம்ன்றது படிப்படியாக நிவர்த்தி ஆகும். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நீங்கள் போகிறது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லை, பைரவருடைய அவதார நட்சத்திரமான பரணியில் பிறந்தவங்க இந்த கோயிலுக்கு தொடர்ந்து 6 பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் ராகு காலத்தில் முந்தைய முகூர்த்தத்தில், ராகு காலத்திற்கு முந்தைய முகூர்த்தத்தில் கோயிலில் எழுந்தருளி இருக்கக்கூடிய மூலவரான சுகந்தவனேஸ்வரரை நீங்கள் அபிஷேகம் செஞ்சு ஆராதனை காட்டி ராகு காலத்து போது நீங்கள் வழிபாடு, பைரவருக்கும் அபிஷேகம் செஞ்சு நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. சுகந்தவனேஸ்வர பெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சுட்டு ராகு காலத்தப்போ நீங்கள் பைரவருக்கு அபிஷேகம் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கர்ம வினைகளால் ஏற்படக்கூடிய துன்பங்கள்லாம் உங்களுக்கு மிக சுலபமாக வந்து கரைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு ஸ்தலம்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பரணி நட்சத்திரக்காரங்க வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகளும் விரதம் இருந்து மத்தியானம் யாருக்காவது உணவுக்கு வழியே இல்லாத ஒருத்தவங்களுக்கு வந்து நீங்கள் உணவு வாங்கி கொடுக்கலாம். ஒரு நபருக்கு உணவு அன்னதானம் செய்கிறது, ராத்திரி வந்து நீங்கள் உணவை வந்து தவிர்க்கிறதுன்றது ரொம்ப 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 நல்லது. உங்களுக்கு பல நன்மைகளை அது சேர்க்கும். இதுவுமே உங்களுக்கு ஒரு பரிகாரம் தான். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டத்தில் அமைஞ்சிருக்கு. திருப்பத்தூரில் இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலையும் காரைக்குடியிலிருந்து 19 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. அதனால போய் அந்த கோயிலுக்கு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. மேஷ ராசிக்குரிய இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து திருவேலங்காட்டில் இருக்கக்கூடிய மகாகாளி கோயிலுக்கு சென்று தேவியை நீங்கள் தரிசிச்சா துன்பத்தில் இருந்து விடுபடலாம் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த கோயிலுக்கும் போய் வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, திருநாகை ஆதிசேஷன் நாகநாதர் கோயிலுக்கும் போய் நீங்கள் வழிபாடு செய்யலாம். ரொம்ப விசேஷங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அடுத்து ஒரு பரிகார ஸ்தலமாக வந்து பார்த்திங்கன்னா பட்டீஸ்வரம் கோயில். பரணி நட்சத்திரத்தை பிறந்தவங்க போய் வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான அடுத்த ஸ்தலம் இது. இந்த ஆலய சிறப்புகள்னு சொல்லுவோம்ல, அந்த ஆலய சிறப்புகளில் அவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த ஒரு ஸ்தலம் அப்படின்னா இந்த பட்டீஸ்வரமும் ஒன்றுன்னு சொல்லலாம். இதுக்கு புராண பெயர்னு ஒன்று இருக்குது. அது என்னென்னா தேனுபுரீஸ்வரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தேனு அப்படின்னா காமதேனு பசுவை குறிக்கிறதாகவும், அந்த பசு தன்னுடைய பால் காம்புகள்லேருந்து பாலை வந்து மழப்பாடி சிவனுக்கு வந்து கொடுத்து அவரை வந்து வழிபாடு செஞ்சதாகவும் ஒரு புராணத்தில் ஒரு ஐதீகமாக சொல்கிறாங்க. அதனால் இந்த தலத்துக்கு தேனுபுரீஸ்வரம்ன்ற பேர் ஏற்பட்டதாக சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தேனுபுரீஸ்வரர் அப்படின்னு வந்து பெயர் வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, இது நாயன்மார்களால் பாடல் பெற்ற ஒரு முக்கியமான ஸ்தலம். தேவார பாடல் பெற்ற மொத்த ஸ்தலம் வந்து பார்த்திங்கன்னா 274. அதில் காவிரி ஆற்றுக்கு தென்கரையில் இருக்கிற ஸ்தலம் 127 ஸ்தலம்.
அதில் இந்த பட்டீஸ்வரம் 23வது இடத்த வந்து பெற்றிருக்கதா சொல்கிறாங்க. சோலைகளுக்கு நடுவே பட்டீஸ்வரம் கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. 5 பெரிய கோபுரங்களை கொண்ட இந்த கோயில் 3 பிரகாரங்களை கொண்டதாக இருக்குது. இந்த ஆலயத்தினுடைய முதல் பிரகாரத்தில் மைய மண்டபத்தில் மூலவராக இருக்கக்கூடியது நான் முன்ன சொன்ன மாதிரி அருள்மிகு தேனுபுரீஸ்வரர் இந்த கோவிலில் அருள் பாலிக்கிறாரு. வெளியில் சோமஸ்கந்தரும் பதிகம் பாடிய திருஞான சம்பந்தரும் வந்து எழுந்தருள்றாங்க இந்த திருக்கோயிலில். ஆலயத்தோட பிரகாரத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா சப்த கன்னிகள், ஸ்வர்ண விநாயகர், மகாலிங்கம், சண்முகர், ராமலிங்கம், லக்ஷ்மின்ற தெய்வங்கள் எல்லாருமே வந்து சன்னதியில் காட்சி தராங்க. இந்த கோயில் வந்து ஆலயத்தோட வடதிசையில் ஆலயத்தை ஒட்டியே அம்மன், இந்த கோயிலுக்கு ஒட்டி வந்து அம்மன் கோயிலும் அமைஞ்சிருக்கு. இறைவி ஞானாம்பிகாவும் பல்வளை நாயகி அப்படின்ற பேரில் வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திருஞான சம்பந்தர் இந்த ஸ்தலத்துக்கு வந்தபோது வெயிலால் வாடின அவருக்கு வந்து தேனுபுரீஸ்வரர் அந்த இறைவன் வந்து அவர் ரொம்ப இந்த வெயிலால் அவஸ்தைப்படுறது, அவர் இழைச்சி போகிறத வந்து பார்க்க முடியாமல் அவரோட பூதகணங்கள் மூலிமா முத்து பந்தலை வந்து அனுப்பி வச்சதாகவும் புராணத்தில் ஒரு கதையில் சொல்கிறாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கோவிலுக்கு பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க போய் வழிபாடு பண்ணும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்ந்து உங்களுக்கு நல்வாழ்வு பெருகும். அடுத்து நீங்கள் வழிபட வேண்டிய இன்னொரு ஸ்தலம் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருநெல்லிக்கா, திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி சாலையில் கச்சனத்திற்கு கிழக்கே 14 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது தான் திருநெல்லி வனநாதர் இந்த கோவில். அப்புறம் கீழ்ப்பறையார் தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்துலேருந்து 8 கிலோமீட்டர் பட்டீஸ்வரம் அருகே தான் இருக்குது. இந்த கோவிலுடைய பிரதான இறைவனாக சோமநாதர் விளங்குறாரு. நீங்கள் இந்த கோயிலுக்கும் போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அடுத்து திரு ஆவினன்குடி குழந்தை வேலாயுத சுவாமி பழனி மலை அடிவாரத்தில் கீழே இருக்குது. அந்த கோயிலுக்கும் நீங்கள் போகிறது நல்லது. திருத்தங்கல் கருநெல்லிநாதர், இது வந்து விருதுநகர் சிவகாசிக்கும் அருகிலேயே இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த கோவிலுக்கும் போய் நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுங்கள். அடுத்து முக்கியமான கோவில் திருவாஞ்சியம் யமன், திருவாரூர் மாவட்டத்தில் நன்னிலம், திருவாரூர் மாவட்டத்தில் நன்னிலம் கும்பகோணம் சாலையிலே இருக்குது. இந்த கோயிலுக்கும் போய் நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய ஸ்தலங்கள் கொடுத்துருக்கோம். அதுக்கு பரிகார ஸ்தலங்கள். இதை நீங்கள் படிப்படியாக உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு முதல்ல போங்க. தொலைவாக இருக்கிற கோயிலுக்கு முடிஞ்ச மட்டும் போக முயற்சி பண்ணுங்கள். அருகாமையில் எந்த கோயில் இருக்கோ அதுக்கு நீங்கள் உங்களுடைய பரணி நட்சத்திர நாளில் போய் வழிபாடு பண்ணுங்கள். இல்லை பௌர்ணமியில் போய் வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த நவபைரவரை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணுறதுன்றது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ரொம்ப பிரதானமாக இருக்கும். அதனால் மறக்காமல் போய் வழிபாடு பண்ணி வாழ்க்கையில் பல சுபிட்சங்களை பெறுங்க. மீண்டும் உங்களை வேறொரு குறிப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.